ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்ன பார்க்கலாம். ரொம்பவே டென்ஷனாகவே இருக்காங்க நம்ம மீனா வந்துட்டு. அப்போது வித்யா வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் மீனா, உங்களுக்கு டைம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன வித்யா, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், நான் பேசுறதுக்கு ரெடியாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஒருத்தரை பற்றி புரிஞ்சுக்கணுன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் ஃபோனை வாங்க சொன்னீங்கல்ல, நானும் ஃபோன் வாங்கிட்டேன், அப்போ உங்களுக்கு யாரையோ ஒருத்தரை பிடிச்சிருக்குதுன்னு அப்படின்னு சொல்லி மீனா வந்து சொல்கிறாங்க. ஆமாம், இதுக்கப்புறமா தான் அது முடிவு எடுக்கணும். ஃபோனை வாங்கிட்டேன், இப்போ என்ன பண்ணுறது? ஃபோனை கேட்ட உடனே கொடுத்துட்டாரா? கேட்ட உடனேவே கொடுத்துட்டாரு. அவர் எதுக்கு என்னன்னு கூட கேட்கவே இல்லை. அவர் எவ்வளோ நாள்னாலும் வச்சுக்கோங்க, என் மனசை கூட கொடுக்குற உங்களுக்கு, என் உயிரவே கொடுக்குற உங்களுக்கு அப்படின்னு எல்லாம் சொன்னார் அப்படின்றாங்க. அப்போ கண்டிப்பாக அவர் நல்லவராக தான் இருப்பார். அவர் எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் உங்ககிட்ட ஃபோனை கொடுத்துட்டு போயிருக்காருல்ல, கண்டிப்பாக அப்போ ரொம்ப நல்லவராக தான் இருப்பார். நீங்கள் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. அந்த ஃபோனை நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க, அவங்க வந்ததுக்கப்புறமா உன்னோட ஃபோன் நம்பரை அவங்கக்கிட்ட கொடுங்க. எதுக்காக அவங்கக்கிட்ட கொடுக்கணும்? அப்போ தானே நீங்கள் ரெண்டு பேரும் பேசி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்க முடியும். அதனால தான் சொன்ன வித்யா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மீனா, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் அவர்கிட்ட என்னோடய ஃபோன் நம்பரை கொடுக்குறேன். கொடுத்துட்டு நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்து அவர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறேன். அதுக்கப்புறம் அவர் நல்லவரா கெட்டவரான்னுட்டு பேசிட்டு பழகிட்டு உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வித்யா, நீங்கள் சந்தோஷமாக இருங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ஆறுதலாக பேசுகிறாங்க. வித்யா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எப்படி ஆச்சு அவரை பற்றி நம்ம நல்லபடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில்.